குருச்சரணம் சரணம். உலக புகழ்பெற்ற சிவகிரி மடத்தில் இன்று 112வது ஆண்டு விழா நடக்கின்ற புண்ணிய தினமான இன்றைக்கு இங்கே நடக்குகின்ற தமிழ் கன்னடா சங்கமத்தில் தலைமை தாங்கும் குரு சிஷ்ய பரம்பரைக்கு என்னுடைய முதல் வணக்கம். சிவகிரி மடத்தில் அழைப்பை ஏற்றுக்கொண்டு இங்கே வருகை தந்திருக்கும் சென்னை ஓம் சக்தி நிறுவனத்தின் தலைவர் திரு ராமச்சந்திரன் அவர்கள் மற்றும் GDPS மாநில தலைவர் வழக்கறிஞர் திரு இளங்கோ அவர்களுக்கும் இந்த மேடை அலங்கரிக்கும் மற்ற அனைத்து ஸ்ரீநாராயண சொந்தங்களுக்கும் பல மாவட்டங்களிலும் இருந்து இன்றைய தினத்தில் இங்கே வருகை தந்திருக்கும் என்னோட அன்பு சொந்தங்களுக்கும் என்னோட பணிவார்ந்த வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். சிவகிரி மடத்தில் இன்று 112வது சாரத பிரதிஷ்டையின் புண்ணிய தினமான இன்றைக்கு இங்கே நடக்கின்றது. ஞான தேவதையாக ஸ்ரீ சாரதாம்பையை சிவகிரி மலையடிவாரத்தில் குரு திருப்பாதங்கள் பிரதிஷ்டை செய்தார். சாரதா என்று சொல்லும் போது உங்களுக்கு ஒரு சின்ன சந்தேகம் வரலாம், யாரு அந்த தேவதை என்று. நம்ம தமிழகத்திலே சரஸ்வதி என்று அழைக்கின்ற அதே அறிவின் தேவதை தான் இங்கே குருதேவன் சாரதை என்ற பேரில் பிரதிஷ்டை செய்தார். இங்கே குருதேவன் தூய்மைக்கு முக்கியத்துவம் கொடுத்து கொண்டுதான் இந்த தேவதையை பிரதிஷ்டை செய்திருக்கிறார். உங்களுக்கு நன்றாக தெரியும், குருதேவன் முக்கியத்துவம் கொடுத்த ரெண்டே ரெண்டு விஷயம், ஒன்று கல்வி, இன்னொன்று தூய்மை. இது ரெண்டும் தான் இங்கே குருதேவன் முக்கியமாக எடுத்துக்கொண்டிருக்கிறார். நம்மளோட வாழ்க்கையிலும் இது ரெண்டும் நம்ம முக்கியமாக எடுத்துக்கொள்ள வேண்டும் என்று இந்த புண்ணிய தினத்தில் நான் உங்களிடம் வேண்டுகிறேன். இந்த தினத்தில் இங்கே வருகை தந்திருக்கிற உங்களை அனைத்து என்னோட தமிழ் சொந்தங்களையும் பார்க்கும்போது எனக்கு மிக்க மகிழ்ச்சி. உங்களை ஏவரும் குருதேவ தரிசனத்தின்படி உங்கள் வாழ்க்கை அமைத்துக் கொள்ள வேண்டும் என்று குருதேவனோட நாமத்தில் நான் வேண்டி கேட்டுக்கொள்கிறேன். சமயத்தோட குறைவினால ரொம்ப பேச விரும்பவில்லை. இங்கே வருகை தந்திருக்கிற என்னோட சொந்தங்களுக்கு அனைவருக்கும் ஒரு வாட்டி கூட என்னோட நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். அதே மாதிரி எனக்கு இந்த வாய்ப்பு கொடுத்த சிவகிரி மடத்தினும் இங்கே உள்ள அனைத்து பாரவாகிகளுக்கும் நிர்வாகிகளுக்கும் என்னோட நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். எல்லாருக்கும் குருதேவனுடைய நாமத்தில் நன்றி, வணக்கம்.
First.